12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூக்களைப் போல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை பூக்க இருக்கிறது நம் பள்ளியின் நூற்றாண்டு விழா.
ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலே அரியலூர் மிகவும் சிறப்பான ஊர் என்பதை ரெண்டு ஜமீன் இருந்தது.
அரியலூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இப்பள்ளி என்னால் பெருமை அடைகிறது, இப்பள்ளியால் நான் பெருமை அடைகிறேன் என்பதை கூறிக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன்.
இது இப்பள்ளியும் முன்னாள் மாணவர்களும் இணைந்து இவ்விழாவினை கொண்டாடுகிறோம்.
வரும் கல்வியாண்டு நமது பள்ளியானது நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கிறது.
முதன் முதலாக நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூக்களைப் போல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை பூக்க இருக்கிறது நம் பள்ளியின் நூற்றாண்டு விழா. ஆம், அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஒரு நூற்றாண்டு காலத்தை நிறைவாக முடித்து வைத்திருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவிற்காக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூற்றாண்டை பற்றி உங்களை எப்படி ஒரு கவிதை மூலம் வரவேற்கிறேன் என்றால், நினைக்கும் போதெல்லாம் இனிக்கும் பருவம், நினைக்க நினைக்க திகட்டும் பருவம் நம் பள்ளி பருவம். ஆடி பாடி விளையாடிய இடம், தேடி தேடி அலைந்த இடம், நமக்கு கனவுகளை விதைத்த இடம், கலாம் ஐயா தடம் பதித்த இடம். ஒன்றாய் அமர்ந்து படித்த மரத்தடி நிழல், நன்றாய் சுற்றி வந்த புளிய மரத்தடி சூழல், இறைவணக்க கூட்டத்தில் வரிசையாக நின்ற இடங்கள், நாம் அமர்ந்து படித்த அதே வகுப்பறை, புதுதாய் கிடைத்த நண்பர்கள், சின்ன சின்ன சண்டைகள், செல்லமான கோபங்கள், அத்தனை நினைவுகளையும் எப்பொழுதும் பசுமையாக வைத்திருக்கும் ஒரே இடம் நம் பள்ளி. இந்த பள்ளியில் படித்த ஒவ்வொருவருக்கும் நம் பள்ளி ஒரு தொப்புள் கொடி உறவு. நம் தாயை காண்பதற்கு எப்படி ஆவலாக வருவீர்களோ அதே ஆவலில் ஓடி வாருங்கள், நம் பள்ளியை காண வாருங்கள். பாடி திரிந்த பறவைகள் எல்லாம் பாசத்தோடு ஓடி வாருங்கள். உங்கள் வருகைக்காக நம் அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இங்கு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, முன்னாள் மாணவர்கள் உங்கள் நண்பர்களை காண்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. எப்படி ஒரு ஆசிரியர் கைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு சிற்பம் என்பது ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு திசையில் ஒவ்வொரு விதத்தில் கிடைத்து கொண்டிருக்கிறதோ அது போலதான் இங்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பட்டை தீட்டப்படக்கூடிய வைரமாக நான் அடிக்கடி கூறுவேன், இந்த பள்ளி என்பது அனைவரையும் சிறப்பாக ஒரு பட்டை தீட்டி ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் எல்லாம் இதே அரியலூர் மாவட்டத்தில் எத்தனையோ மருத்துவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது, வழக்கறிஞர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பல தொழில் முனைவர்களையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. அவர்களுக்கு எல்லாம் இந்த பள்ளி ஒரு முத்தாய்ப்பான ஒரு இடம். உங்களுக்கு எல்லாம் அந்த முத்துக்களை தேடி தேடி கண்டெடுக்கக்கூடிய ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஒரு முறை இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் நீங்கள் காத்திருக்க நேரலாம். அந்த காலத்திற்கு நாம் இடம் பதித்திருப்போமா தடம் பதித்திருப்போம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த தடம் பதிக்கக்கூடிய இந்த சூழலில் நீங்கள் நிச்சயம் இந்த நூற்றாண்டு விழாவிற்கு இடம் பிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அனைவரும் வாருங்கள், இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பித்து தாருங்கள். நன்றி.
ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலே அரியலூர் மிகவும் சிறப்பான ஊர் என்பதை ரெண்டு ஜமீன் இருந்தது. சிறந்த ஊர் என்பதற்காக இங்கு அந்த காலத்திலேயே 100 ஆண்டுகளுக்கு முன்பு உயர்நிலைப் பள்ளியை இங்கே ஆரம்பிக்க வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த பள்ளிக்கு பாடசாலை இடம் என்று பெரிய இடத்தை ஒதுக்கினார்கள். அந்த பெரிய இடத்தை ஒதுக்கியதில் அது ராஜா சிதம்பரம் பூங்கா என்று ஒன்று ஆரம்பித்தார்கள். காவலர் நிலையம் குடியிருப்பு வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த பள்ளியிலே ஆரம்ப காலத்திலிருந்து படித்த எத்தனையோ பெரியவர்கள் எல்லாம் இந்த தமிழகத்திலே உயர்ந்த நிலையிலே வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிகழ்ச்சியிலே, நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியிலே மாணவர்கள் அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அரியலூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வருகின்ற 1ஆம் தேதி, பிப்ரவரி 1ஆம் தேதி நூற்றாண்டு விழா. இந்த பள்ளியில் 35 ஆண்டுகள் பணியாற்றி பணி நிறைவு பெற்றிருக்கிறேன். நான் இந்த பெருமையாக நினைக்கிறேன். இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதில் நமது முன்னாள் ஆசிரியர்கள், பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளியின் நூற்றாண்டு விழா வருகின்ற 1/2/2025 மாலை 3 மணி அளவில் நடைபெற இருப்பதால் அன்று நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவ மாணவிகளும் முன்னாள் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பள்ளி என்னால் பெருமை அடைகிறது, இப்பள்ளியால் நான் பெருமை அடைகிறேன் என்பதை கூறிக்கொள்வதிலே பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நமது அரசு மேல்நிலைப்பள்ளி அரியலூர் இப்பள்ளியில் நூற்றாண்டு விழாவானது வருகிற சனி 1 பிப்ரவரி 1ஆம் தேதி மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இது இப்பள்ளியும் முன்னாள் மாணவர்களும் இணைந்து இவ்விழாவினை கொண்டாடுகிறோம். தமிழக அரசின் செயல்முறைகள் படி இந்த விழாவானது முன்னாள் மாணவர்கள் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இந்த விழாவுக்கு முன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் பயிற்சித்த முன்னாள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வரும் கல்வியாண்டு நமது பள்ளியானது நூற்றாண்டு விழாவை கொண்டாட இருக்கிறது. அந்த விழாவானது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் நடக்க இருக்கிறது. நான் இந்த பள்ளியில் 38 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். எனது மாணவர்கள் பல்வேறு நிலைகளில் பல்வேறு இடங்களில் நல்ல பதவியில் உள்ளனர். 1999இல் நடைபெற்ற பவள விழாவிலும் இந்த நூற்றாண்டு விழாவிலும் இருப்பதில் பணியாற்றுவதில் நான் மிக்க பெருமிதம் கொள்கிறேன்.
அந்த நூற்றாண்டு விழாவிற்கு முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவரும் தவறாது அலைகடலென திரண்டு வந்து நமது நூற்றாண்டு விழாவினை சிறப்பித்து தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு 100 ஆண்டுகளை கடந்த பள்ளிகளை சிறப்பித்து கொண்டாடி வருகிறது. அதில் அரியலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 35 பள்ளிகள் 100 ஆண்டுகளை கடந்த பள்ளிகளாக இருக்கின்றன. அதில் மிகவும் சிறப்பானது அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் முதன் முதலாக நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் உள்ள அனைவரும் இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோரும் தங்கள் வீட்டு விழாவாக கருதி இந்த நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று இப்பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
2025 நூற்றாண்டு விழா கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பள்ளியில் முன்னாள் மாணவியாக படித்து வந்தேன். 1996 டு 98வது பேட்சில் நான் முன்னாள் மாணவியாக இந்த பள்ளியில் படித்து வந்தேன். இப்போ தற்போது நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் இப்பள்ளியின் ஆசிரியையாக பணியாற்றுவதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாங்கள் இந்த முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், சான்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு பள்ளியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி 100 ஆண்டை கடந்து இந்த நூற்றாண்டு விழாவை 2025ஆம் ஆண்டுல சிறப்பாக கொண்டாடுறதுக்கு இருக்கிறோம். மாணவர்களாகிய அனைவரும், இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், படித்து முடித்த மாணவர்கள், இப்பள்ளியால் பெருமை அடைந்தவர்கள் அனைவரும் இந்த பள்ளிக்கு வந்து இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பிச்சு தரணும். மாணவர்கள் மட்டும் வரணுன்றது இல்லை, மாணவர்களை சார்ந்த குடும்பத்தினர் வரலாம். இந்த ஊர்ல உள்ள எல்லாருமே இந்த திருவிழாவா கொண்டாடலாம், தவறே இல்லை. அதனால அனைவரும் வந்து சந்தோஷமா கொண்டாடி இந்த திருவிழாவை சிறப்பா முடிச்சு தரும்படி ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிச்சு பணிவுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா முன்னாள் மாணவர்கள் சார்பாக வருகின்ற 1/2/2025 வருடம் சனிக்கிழமை துவங்க இருக்கின்றது. நான் இந்த பள்ளியில் 1973இலிருந்து 80 வரை கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பயின்று வந்தேன். +2வில் நாங்கள் வந்து முதல் செட்டு. அதனால் வந்து இப்போ எங்களோட படித்தவங்களும் ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. நாங்கள் இது ஏற்கனவே திட்டமிட்டு இந்த பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடணும்னு நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற்றும் பொருட்டு தமிழக அரசே வந்து அந்த விழாவை முன்னெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட முன்னாள் மாணவர்களே பங்களிப்பை நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த முன்னாள் மாணவர் பங்களிப்போட நாங்களும் சேர்ந்து இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்தோடனே எனக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. அதே புளிய மரம், அதே சில கட்டடங்கள், புதிய கட்டடங்கள் எல்லாம் இருந்தது. இந்த புளிய மரத்தில் ஏறி விளையாண்ட ஞாபகம் இருக்குது எங்களுக்கு. பள்ளியில் கிரவுண்டில் வந்து கபடி விளையாண்டது, ஃபுட்பால் விளையாண்டதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அதான் இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் முன்னாள் மாணவர் சார்பாக ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தணும்னு இருக்கோம். அது தொகையை பற்றி எங்களுக்கு வந்து அது பெரிதல்ல. ஆனால் இந்த விழாவை சிறப்பாக நடக்க உள்ளது. அதுக்கு முன்னாள் மாணவர் சார்பாக அனைவரும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாறு முன்னாள் மாணவர் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.